ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு தலைமை பயிற்சியாளரை நம்ம Gautam Gambhir நியமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பவுலிங் கோச் யாரு தான், ஸ்ரீலங்கா சீரீஸே முடிஞ்சிச்சே, இதுக்கும் இன்னும் பவுலிங் கோச் யாருன்னு சொல்லியே அப்படின்னு சொல்லிட்டு பவுலிங் கோச் யார் யாருன்னு நிறைய பேர் கேள்வி கேட்டு வந்தாங்க. நிறைய பேர் என்ன சொன்னாங்க, ஜாகிர் கான் வருவார், இல்லைன்னா ஆஷிஷ் நேரா வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பிசிசிஐ பார்த்தீங்கன்னா முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. Morne Morkel தான் இந்திய அணிக்கு பவுலிங் பயிற்சியாளர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு நாள் முன்னதான் அறிவித்தாங்க. நம்ம Gautam Gambhir Morne மார்க்கலுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரை குறித்தும் அப்புறம் இந்திய அணி குறித்தும் சில பல கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், ஏது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Morne Morkel அவர் ஒரு நல்ல ஒரு லெஜெண்டரி ஃபாஸ்ட் பவுலர், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நம்ம Gautam Gambhir என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக Morne Morkel இந்திய அணிக்கு பவுலிங் பயிற்சியாளராக வந்திருக்குது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவர் ரொம்பவே ஊக்கத்தை கொடுக்கும். ஏன்னா இந்திய அணிக்கு ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் நல்லா இருக்குது, அது மேலும் வலுவுபடுத்த Morne Morkel வந்திருக்காருன்னே சொல்லலாம். அவரை நியமிச்சிருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இந்திய அணிக்கு நிறைய கோப்பைகள் வென்று தருவோம், அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இனிமேல் எங்கள் ஆட்டத்தை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Gautam Gambhir பேசியிருக்காப்புல. அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவர் பேசியிருக்கிறதெல்லாம் ஓகே தான் Morne Morkel. But ஏதோ Morne Morkel வந்திருக்குது அவருக்கே தெரியாத மாதிரி பேசியிருக்காரு. ஏன்னா அவர் தான் கூட்டிகிட்டு வந்ததே Morne Morkel தான் இந்திய அணிக்கு பவுலிங் பயிற்சியாளராக வேணும்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியாத மாதிரியே பேசியிருக்காரு. சரி விடுங்க, அது பக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் Morne Morkel வந்திருக்கிறது உண்மையாக நல்லது தாங்க. ஏன்னா ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலர், சூப்பரான ஒரு டால் பவுலர். கண்டிப்பாக சவுத் ஆஃப்ரிக்கா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து அது போல் பிச்செல்லாம் சரியான ஒரு ரெக்கார்டு வச்சுருக்காரு, எக்கனாமிக்கலாக வச்சுருக்காரு. ஏன்னா ஃபாஸ்ட் பவுலிங் கண்டிஷன், அதனால் நிறைய ஃபாஸ்ட் பவுலிங் நுணுக்கம் தெரியும். அவர் இந்திய அணிக்கு வந்திருக்கிறது கண்டிப்பாக பும்ரா, சிராஜ், அப்புறம் முகமது ஷமி, ஹர்தீப் சிங் இவங்கள போன்ற வீரர்களுக்கு இன்னும் ஊக்கத்தை கொடுக்கும். நல்லா ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்டு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஸ்பின்னர்ஸ் வந்து எப்பவுமே தெரியுதாங்க. ஏன்னா எல்லா ஸ்பின்னர்ஸ் சும்மா வளர்ந்துட்டு வந்துகிட்டே இருப்பாங்க, ஸ்பின்னர்ஸுக்கு பஞ்சமே இருக்காது. ஃபாஸ்ட் பவுலிங் தான் ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு குவாலிட்டியான ஃபாஸ்ட் பவுலிங் இருக்காது. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் இருக்குது, ஸ்பின்னரும் அந்தளவுக்கு பயங்கரமாக இருக்குது. அதனால தான் இந்திய அணி பவுலிங்கில் செம டாமினேஷன் பண்ணுறாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா Morne Morkel வந்திருக்கிறது ரொம்ப நல்லது தான். கண்டிப்பாக Gautam Gambhir சொல்லியிருக்காரு, நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து இந்திய அணிக்கு நிறைய கோப்பைகள் வென்று தருவோம். பார்க்கலாம். அடுத்து ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி வந்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வந்து, இந்த 2025இல் இந்த ரெண்டு ட்ராஃபி வந்து கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டுமே தொடரும்னு சொல்லலாம். ஏன்னா இந்திய அணி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் 2 வருஷம் ஃபைனல் போய் விட்டாங்க. ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி கடைசியாக 2013 தோனி தான் வெற்றி பெற்று கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அந்த கோப்பை வெல்லலை. அதனால் கண்டிப்பாக நிறைய பேர் ஆர்வமாக இருப்பாங்க, இந்திய அணி T20 உலக கோப்பை வென்ற மாதிரி அடுத்து வர ஐசிசி ட்ராஃபிலாம் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெயிட் பண்ணி நீங்கள் சொல்லுங்கள், Morne Morkel இந்திய அணி பவுலிங் பயிற்சியாளராக வந்திருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.